இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை என்றாலே புனித பதுவை அந்தோணியார், புனித வண்ணத்து சின்னப்பர், புனித சந்தியாகப்பர், புனித செபஸ்தியாருக்கு வணக்கம் செலுத்தக்கூடிய ஒரு அற்புதமான உன்னதமான நாளிலே உங்கள் அனைவரோடு இணைந்து நானும் ஜெபிக்கின்றேன். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க இந்த நாளிலே ஆண்டவருடைய பாதத்துல ஒப்பு கொடுப்போம். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, சாம்சன் என்பவர் மயக்க மருந்தாக பயன்படுத்தக்கூடிய குளோரோஃபார்ம் தயாரித்தார். ஒரு முறை அவரிடம் கேட்கிறார்கள், உங்க வாழ்க்கையில் மறக்க முடியாத நிகழ்வு ஏதாவது இருக்கின்றதா என்று கேட்டதற்கு அவர் கூறினார், நான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை மனதார ஏற்றுக்கொண்ட அந்த நாளை நான் ஒருபோதும் மறக்க முடியாது என்று கூறினாராம். பிரியமான சகோதர சகோதரி, இன்று என்மேல் நம்பிக்கை கொள்ளக்கூடிய ஒவ்வொருவரும் நிலைவாழ்வு பெறுவர் என்று கூறுகிறார். நிக்கோதேமிடம் நிலைவாழ்வை பற்றி அவர் தெள்ளந்தெளிவாக கூறுகிறார். அந்த நிலைவாழ்வு இறப்பிற்கு பிறகு வரக்கூடிய நிலைவாழ்வு அல்ல, வாழ்கின்ற போதே அந்த நிலைவாழ்வை நாம் அடைய வேண்டும். பிரியமான சகோதர சகோதரிகளே, அதுதான் ஒருவர் கடவுளிடம் வேண்டினானாம், கடவுளே கடவுளே, எனக்கு இத்தனை ஆயிரம், இத்தனை லட்சம், இத்தனை கோடி தந்தீர் என்றால் நான் மேலே வருகின்ற போது அத்தனை உமக்கு கைமாறாக கொடுத்து விடுகிறேன் என்று மேலிருக்கக்கூடிய கடவுளை நோக்கி ஜெபித்தானாம். இவருடைய ஜெபத்தையெல்லாம் கடவுள் கேட்டுவிட்டு, தம்பி நான் கொடுக்க தயாராக இருக்கிறேன், ஆனா நீ மேலே வந்து வாங்கிக்கொள் என்று கூறினாராம். பிரியமான சகோதர சகோதரிகளே, நிலைவாழ்வு இவையெல்லாம் கேட்பதற்கு இனிமையாக இருக்கலாம். இறந்த பிறகு நிலைவாழ்வு அடைய வேண்டுமா, அல்லது உயிருள்ள போதே அந்த உயிருள்ள கடவுளுடைய அவர் கொடுக்கக்கூடிய வாழ்வை நாம் சுவைக்க வேண்டுமா என்றால் அத்தனைக்கும் நாம் தான் பதில் கூற வேண்டும். இந்த அருமையான இனிமையான நாளில் அந்த நிலைவாழ்வை பெற்றவர்கள்தான் அன்று இஸ்ராயேல் மக்கள். சிலுவை மீட்பின் அடையாளமாக மாறியது. அதைத்தான் ஆண்டவர் இந்த நாளிலே கூறுகிறார். அன்று கொள்ளிவாய் பாம்பால் கடிக்கப்பட்ட மக்கள் ஆண்டவருக்கு எதிராக முணுமுணுத்ததால், மோயிசனையும் மற்றவர்களையும் குறை கூறியதால் கொள்ளிவாய் பாம்பால் அவர்கள் கடிக்கப்பட்டார்கள். எத்தனையோ மக்கள் இறந்து போய்விட்டார்கள். வெண்கலத்தால் செய்யப்பட்ட ஒரு கொள்ளிவாய் பாம்பை உயர்த்துகின்ற போது அதை பார்த்த அத்தனை பேரும் பரிபூர்ண சுகநலம் அடைந்தார்கள். நான் சிலுவையிலே உயர்த்தப்பட வேண்டும், என்னை பார்க்கக்கூடிய, என் மேல் நம்பிக்கை கொள்ளக்கூடிய ஒவ்வொருவருக்கும் மீட்பு உண்டு என்று கூறுகிறார். அப்ப என் மேல் நம்பிக்கை கொள்பவர் நிலைவாழ்வை பெறுவர் என்று கூறினால் இது அத்தனை பேருக்கும் சேருமா என்றால் கண்டிப்பாக சேரும். ஆண்டவர் மேல் அவர் யாராக இருந்தாலும் நம்பிக்கை கொண்டார் என்றால் அவருக்கு நிலைவாழ்வு நிச்சயம், அவருக்கு ஆசீர்வாதம் நிச்சயம், அவர் நினைத்தது கண்டிப்பாக நடக்கும், அவர் வேண்டியது நடக்கும். அவர் இந்த உலகத்திலேயே அந்த நிலைவாழ்வை அனுபவிக்க வேண்டுமென்றால் ஆண்டவர் மேல் முழுமையான நம்பிக்கை கொள்ள வேண்டும். நம்முடைய சிந்தனைகள் அத்தனையும் நேர்மறை சிந்தனையாக இருக்க வேண்டும். அப்போது நாம் நிலைவாழ்வு பெற முடியும். அந்த நிலைவாழ்வை இறந்த பிறகல்ல, உயிருள்ள போதே எங்கு சென்றாலும் அமைதியும் சமாதானமும் நிம்மதியும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கொண்டவர்களாக வாழ்வதுதான் கிறிஸ்தவ வாழ்வு. அதுதான் உயிர்த்த கடவுள் இந்த நாளிலே நம்மோடு உடனிருந்து நம்மை ஆசீர்வதிக்கிறார், அதை எதிர்பார்க்கின்றார். அப்படிப்பட்ட பிள்ளைகளாக வாழ இணைந்து ஜெபிப்போமா? பரலோகத்தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, அன்று ஏதோ விஞ்ஞானி அறிவியலாளர் சாம்சன் மயக்க மருந்தை கண்டுபிடித்தாலும் வாழ்க்கையில மறக்க முடியாதது நான் ஆண்டவரை முழுமையாக ஏற்றுக்கொண்டது என்று கூறினார். அப்பா, நாங்களும் கோயிலுக்கு போகலாம், அத்தனை வழிபாடுகளையும் பங்கேற்கலாம், அருட்சாதனங்களை பெறலாம். ஆனால் நாங்கள் இன்னும் அந்த நிக்கோதேமுடன் சொன்னது போல நீ மீண்டும் பிறக்க வேண்டும், மறுபடியும் நாங்கள் பிறக்க வேண்டும், மறுரூபமாக மாற வேண்டும், ஆவியானவருடைய கொடைகளை பெற்றவர்களாக இதோ பழைய வாழ்க்கையை விட்டுவிட்டு புதிய நபர்களாக புதிய எண்ணங்களோடு நேர்மறை சிந்தனையோடு வாழக்கூடிய மக்களாய் எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர்த்து விட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.